Kaathuvaakula Rendu Kaadhal, ஹே காத்து வாக்குல ரெண்டு காதல்.
<laughs> யாரு யாரோட சேரணுங்கிறத ஆறறிவுள்ள மனுஷன் முடிவு பண்றது கிடையாதுமா. பேரறிவுள்ள அந்த பெருமாள் முடிவு பண்றது. நமக்கு மேல உள்ள சக்தி தான் நம்மளோட வாழ்க்கைய தீர்மானிக்கும். அத நீ புரிஞ்சுக்கிற நேரமும் வரத்தான் போகுது. இப்ப நீ போட்டிருக்கிறது தப்பு கணக்கு. இந்த கணக்கு சீக்கிரமே சரியாயிடும். விதி உங்களை திரும்ப ஒண்ணு சேர்த்து வைக்க போகுது.
சும்மா இருங்கம்மா, அப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்ல. நீங்க பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு வளராதீங்க.
<laughs> உளறனா? இது நெஜம், நடக்க போற நெஜம், நீ உணரப் போற உண்மை. இத யாராலையும் மாத்த முடியாது. சீக்கிரமே நீயும் அவனும் ஒண்ணு சேர்ந்து பயணிக்க போற காலம் வரப்போகுது. இந்த இக்கட்ல சிக்கின அவனுக்கு நீ தான் ஆதரவு கொடுக்க போற. வாய்ப்பே இல்லைன்னு உன் வாயால சொல்றியே, அந்த வாய்ப்பே உன்னாலதான் உருவாக போகுது. பாக்குற கோணம் பிழையா இருந்ததுன்னா பாக்குற காட்சி பிழையாதான் இருக்கும். இனிமே உனக்கு கோணம் மாறும். அன்னைக்கு உன்னை சுத்தி இருக்கிற எல்லாமும் மாறும். இது எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் நான் சொன்னது ஒவ்வொன்னும் உண்மைங்கிறது உனக்கு உரைக்கும். அன்னைக்கு நீயே என்ன தேடி வருவ.
ஐயோ, நீங்க சொல்றதெல்லாம் என்னால நம்பவே முடியல. என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போன சரவணன் கூட நான் எப்படி திரும்ப சேர முடியும்?
<laughs> வேண்டான்னு சொன்னானா?
ஆமா, பணத்துக்கு ஆசைப்பட்டு என்னை தூக்கி போட்டுட்டு தான் அவன் வேற ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணான்.
அது அவன் எடுத்த முடிவில்லம்மா, சில பேரோட வற்புறுத்தலால எடுத்த முடிவு.
வற்புறுத்துனாங்களா? யாரு?
ஒரு வகையில அது உன்னோட நெருங்குன சொந்தந்தா.
குழப்பாதீங்க, எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
இப்ப உனக்கு எல்லாமே குழப்பமாதான் இருக்கும். ஆனா காலம் எல்லா குழப்பத்துக்கும் கண்டிப்பா ஒரு தெளிவை கொடுக்கும். அந்த காலம் உனக்கும் சீக்கிரம் வரும். அப்பதான் அந்த முடிவுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்றத நீ புரிஞ்சுக்குவ. கவலைப்படாத, சீக்கிரம் நல்லது நடந்தா சொல்லு.
இந்தாங்கம்மா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
<laughs> நீங்க நல்லா இருக்கணும் கடவுளே.
ரம்யா, நீயும் ஆசீர்வாதம் வாங்கு.
மறுபடியும் சொல்றேன், கடவுளோட சித்தமும் விதியும் என்ன சொல்லுதோ அதுபடிதான் எல்லாமே நடக்கும். அது மாறவும் மாறாது, மாத்தவும் முடியாது. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ.
Thank you so much ma'am. எல்லாம் உங்களால் தான். உங்ககிட்ட படித்ததுனால தான் ஈஸியாக எக்ஸாமை கிளியர் பண்ண முடிஞ்சது.
என்ன?
ம் ஆமாம் மேம், ஆமாம் மேம். மேம் இன்னொரு கால் வருது, நான் திருப்பி கூப்பிட்றேன் மேம்.
இந்தப்பா.
ம் ஹலோ, சொல்லு மச்சான்.
இதெல்லாம் ஓவரா இருக்கு.
எது டாவா? மச்சான் இப்போ நான் மிகப்பெரிய ஆஃபீஸர்ரா, கொஞ்சம் மரியாதையாக பேசு. சரி சரி, ட்ரீட்டு தானே, இன்னைக்கு தானே முதல் நாள் வேலைக்கு போகிறேன், வீக்கெண்டு பார்த்துக்கலாம். ஓகேடா, கூப்பிட்றேன்டா. மா போதுமா?
டேய், இன்னும் ஒரே ஒரு வாய்தாண்டா, சாப்பிடு.
என்னம்மா நடக்குதுங்க? போன்ல யாருக்கிட்டயோ சார் சார்னு கூப்பிட சொல்றான். நீ என்னடானா எரும மாட்டுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்க? இதெல்லாம் ஓவரா இல்லையாமா? ஒரு நாளாச்சும் உன் பொண்ணுக்கு இப்படி ஊட்டி விட்டுருப்பியா?
அதுக்கு நீ என்ன மாதிரி மிகப்பெரிய ஆஃபீஸர் ஆயிருக்கணும்.
டேய் ஓவரா பேசாதடா. தப்பான ஆளுக்கு வேலை கொடுத்துட்டாங்கன்னு அதை புடுங்கிட போறாங்க.
ஏய், அடிச்சனா புள்ள இப்பதான் வேலைக்கு போப் போறான், இப்படி அடி பேசுவ?
ம்
அறிவு கெட்டவளே.
மா, அவ பொறாமையில பொங்குறாமா, நீ விடு, இவளை வேற மாதிரி டீல் பண்ணிக்கிறேன். அடடடடடா, ஆஃபீஸர் ஆனதும் போதும் ஃபோன் மேலே ஃபோனாக வருது. ஏ ரேணுகா, இதை அட்டன் பண்ணி சார் பிஸியாக இருக்காருன்னு சொல்லு. இந்தா. ஏய் ஏண்டி ஏண்டி கட் பண்ண?
ம்
ம்
ஆனா பயங்கரமான பந்தா பாட்டுடா நீ. வேலைக்கு செலக்ட் ஆனத போன்ல ஸ்டேட்டஸ் வச்சு பெரிய சீனை போட்டல நீ. அதனாலதான் பாக்குறவங்க எல்லாரும் ஃபோன் பண்ணி வாழ்த்துறாங்க.
ஆமாம், அதுக்காக தான் கோர்ஸ் பண்ணேன், அதில் என்ன தப்பு இருக்கு? ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சும் ஒருத்தர் இன்னும் எனக்கு ஒரு ஃபோன் கூட அடிச்சு பேசலை. அது உனக்கு பிரச்சனையே தெரிலல்ல? என்ன பார்க்குற? அண்ணனை பற்றி தான் சொல்கிறேன். நான் இன்டர்வியூ போகிற அன்னைக்கும் அண்ணன் என் கூட பேசலை. இன்னைக்கு எனக்கு வேலை கிடச்சி நான் டியூட்டிக்கு போகிறேன்னு அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். இது வரைக்கும் எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல. இருபத்தி நாலு மணி நேரத்தில் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசுகிற கூட அண்ணனுக்கு நேரம் இல்லை, அதுக்கு மனசு இல்லை. அதனால தான் எனக்கு ஃபோன் பண்ணலன்னு எனக்கு ஓப்பனாக தெரியுது.
அண்ணன் ஏன் இப்படி பண்ணுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சொன்னால் அதை உங்களால் தான் ஏற்றுக்க முடியாது.
டேய், நீ என்ன அண்ணன் ஃபோன் பண்ணாததுக்கு போய் காரணம் கண்டுபிடிச்சிட்டு இருக்க? அது பிஸியா இருந்திருக்கும், அதனால தான் ஃபோன் பண்ணாம விட்டுருக்கோம். உனக்கு இந்த வேலை கிடைக்க காரணமே அதுதான், ஞாபகம் வச்சுக்கோ.
சும்மா அதே சொல்லிட்டு இருக்காத ரேணுகா. இந்த வேலை எனக்கு கிடைக்க அண்ணனும் ஒரு காரணம் தான். ஆனால் அண்ணன் மட்டுமே காரணம் கிடையாது.
சரி, அது பண்ணலனா என்ன, நீ பண்ணி பேச வேண்டியதானே?
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத. என்னை கண்டுக்காத யாருக்கும் நான் கால் பண்ணுறதே இல்லை. நான் கிளம்புறேம்மா.
டேய் ஆஃபீஸரு, வேலைக்கு கிளம்பிட்டியாடா? ஃபர்ஸ்ட் நாள் வேலைக்கு போகிறல்ல, அதான் உனக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். கடைக்காரன் கடையை திறக்க லேட் பண்ணிட்டான், சாரிடா. இந்தா, இதை போட்டுட்டு வேலைக்கு போ. புடிடா.
பரவாயில்லண்ணா, நான் ஆல்ரெடி ரெடி ஆகிட்டேன்.
டேய், ட்ரெஸ்ஸை மாற்ற ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? இதை போட்டு வா போ.
அதான் வேணான்னு சொல்கிறேன்ல.
செந்தில், அண்ணன் உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கான்ல, போப்பா போய் போட்டுட்டு வா போ.
இந்தா புடி.
வா சரவணா, உக்காரு. ரேணுகா, நீ பாட்டுக்கு செந்தில் பேசுனது எல்லாம் சரவணன் கிட்ட சொல்லாத, அவன் ரொம்ப வருத்தப்படுவான்.
என்னம்மா? ம் சரிம்மா.
இந்த ஷர்ட்டை கொடுக்க இவ்வளவு தூரம் அலையணுமாப்பா? காசு போட்டிருந்தா அவன் எடுத்திருக்க போறான்.
அம்மா, இருந்தாலும் தம்பிக்கு நான் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்காதுல்லம்மா.
ஏன் சரவணா, செந்திலுக்கு வேலை கிடைச்சிருக்குங்கிற விஷயத்த சம்மந்தி கிட்ட சொல்லிட்டியாப்பா? இவ்ளோ பெரிய நல்லது நடந்திருக்கு, நியாயமா அதுக்கு நாங்களே நேர்ல வந்து பார்த்து நன்றி சொல்றதுதான்ப்பா சரியா இருக்கும்.
சூப்பர்மா. அப்ப இந்த சண்டே மூணு பேரும் கிளம்பி அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோம்.
ம்,
அண்ணியையும் பார்த்து ரொம்ப நாளாச்சுல. என்னென்ன ஓகே தானே?
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா.
ஏன்பா?
வேணாம்மா, முதல்ல அவன் வேலைக்கு போகட்டும், அப்புறம் சொல்லிக்கலாம்.
சரவணா, சம்மதிக்கு இந்த விஷயம் தெரியும் தானே?
அந்த விஷயம் தெரியுமா? அதெல்லாம் அவருக்கு தெரியாம நான் எதையும் செய்ய மாட்டேன். விடுங்கம்மா.
என்ன இருந்தாலும் நீ யார்கிட்டயும் எதையும் மறைச்சு செய்யக்கூடாது, அதுக்கு தான் சொல்றேன்.
ஆ, இப்பதான் சூப்பரா இருக்கு.
எனக்கு என்னமோ இதை விட முன்னாடி போட்டிருந்த ட்ரெஸ் தான் நல்லா இருக்குமோன்னு தோணுது.
டேய், இதுதான்டா ஒரு ஆஃபீஸரோட லுக்கு. போட்டிருக்கிற உனக்கு எப்படி தெரியும்? பார்க்குற எங்களுக்கு தான் தெரியும். இதில் சூப்பராக இருக்க நீ. சரி, டைம் ஆச்சு. அப்பா படத்தை கும்பிட்டுட்டு அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ. ம், போ.
அம்மா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லா இருப்பா, நீ எப்பவும் நல்லா இருக்கணும்.
அப்படியே அண்ணன் கால்லயே விழுந்து கும்பிட்டுக்கோடா. பின்ன அதானே உன் வேலைக்கு ஸ்பான்சரு.
விடு ரேணுகா, என் தம்பி எதுக்கு என் காலில் விழுந்துக்கிட்டு? போயிட்டு வாடா. ஆல் the பெஸ்டா. கை கொடு.
ம்
ஆ
ரேணுகா, அண்ணன் எனக்கு ஸ்பான்சர் பண்ணுச்சுதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை திருப்பி தருவேன்னு சொல்லியிருக்கேன்ல. இப்போ நான் மிகப்பெரிய ஆஃபீஸராக இருக்கேன். அண்ணன் கொடுத்த காசெல்லாம் ஈஸியாக எடுத்துருவேன். இதில் லஞ்சம்லாம் வந்துச்சுன்னா ஒரே வருஷத்தில் கூட எடுத்துருவேன்.
டே செந்தில், என்னடா பேசிட்டு இருக்க? இதுக்காக தான் நீ இந்த வேலைக்கு போறியா? பட்னி கிடந்தாலும் பரவாயில்ல, அடுத்த உங்க காசை ஒரு நாளும் எதிர்பார்க்க கூடாது. நீ என்னடானா வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடியே தப்பு செய்வேன்னு சொல்ற? என்னடா இதெல்லாம்? மரியாதைங்கிறது நீ பாக்குற வேலையிலயோ உன்கிட்ட இருக்கிற பணத்திலயோ இல்லடா, ஓ நேர்மையில தான் எல்லாமே இருக்கு. அந்த நேர்மையோட வேலை செய். அடுத்தவங்களை ஏமாத்தி நீ எது செஞ்சாலும் அது கெட்டதுல தான் முடியும். ஓ அண்ணனை இன்னைக்கு எல்லாரும் மதிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணமே அவங்கிட்ட இருக்கிற உண்மைதான். அந்த குணத்தை நீயும் வளர்த்துக்கணும், புரியுதா?
அம்மா, அதை விடுங்கம்மா. அவன் ஏதோ விளையாட்டுக்கு அப்படி சொல்லிட்டான். செந்தில் தப்பு பண்ணுற ஆளா என்ன? அவனை பற்றி நமக்கு தெரியாதா? செந்தில், நீ கிளம்பு, டைம் ஆச்சு. ஆ சரிம்மா. முதலாளி ஏதோ வேலை விஷயமா பேசணும்னு என்னை வர சொல்லியிருந்தாரு. நான் போய் அவரை பார்த்துட்டு அப்படியே கிளம்புறேம்மா.
அண்ணன் வீட்டுக்கா போற? இரு, நானும் வரேன்.
நீங்கள் எதுக்குமா?
செந்திலுக்கு வேலை கிடைச்சிருக்குல்ல, அத முறையா அண்ணனை பார்த்து சொல்லணும்ல சரவணா. நம்ம குடும்பத்துக்கு அண்ணன் எவ்வளவோ உதவி பண்ணிருக்காரு. இது சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அதுக்குதான். வாப்பா, சேர்ந்து போயிட்டு வந்துருவோம்.
ம் சரிம்மா,
ரேணுகா, வீட்டை பாத்துக்கோமா, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
சரிம்மா.
வாப்பா.
வாங்கம்மா.
அப்பா.
என்னம்மா?
என்னப்பா, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா,
ஒன்னும் இல்லாம தான் நடந்தே வீட்டை அளந்துட்டு இருக்கீங்களா? சொல்லுங்கப்பா.
எனக்கு ஒரு சின்ன வேலை ஆகணும். அது நடக்குமா நடக்காதான் தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படி என்ன வேலைப்பா?
என் ஃப்ரெண்டு பிரகாஷ் இருக்கான்ல, அதான் பாண்டிச்சேரியில் ரிசார்ட் வச்சிருக்கானே, நீ கூட போய் தங்கிட்டு வந்தியேம்மா.
ஆமாப்பா, பிரகாஷ் அங்கிள்.
ஆ, அவன் அவங்க குலதெய்வத்துக்கு சாத்த ஒரு வெள்ளி கலசம் செஞ்சு கொடுன்னு கேட்டிருந்தான். அவன் இதுக்கு முன்னாடி நம்ம கோயிலுக்கு பண்ணியிருந்த கலசத்தை பார்த்திருப்பான் போல, அதே மாதிரி வேணும்னு கேட்டிருந்தான்.
ஆ ஆ சரி, கேட்டா செஞ்சு கொடுக்க வேண்டியதானே? இந்த மாதிரி எவ்ளோ பேருக்கு நீங்க கலசம் செஞ்சு கொடுத்திருக்கீங்க. இப்ப அதுல யோசிக்கிறதுக்கு என்னப்பா இருக்கு? என்னாச்சுப்பா? நீங்க சொன்னாதானே எனக்கு தெரியும்.
அது வந்து நம்ம சரவணன் இருக்கான்ல, இது வரைக்கும் அவன் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்மளுக்கு பார்த்துட்டு இருந்தான். நம்ம கோயிலுக்கு சாத்தின கலசத்தை கூட அவன் தான் டிசைன் பண்ணி செஞ்சு கொடுத்தான். இப்போ பிரகாஷும் அதே மாதிரி கேட்கறதால சரவணனால தான் செஞ்சு கொடுக்க முடியும். நானும் வெளியில சில பேர்கிட்ட விசாரிச்சேன், ஆனா யாருக்கும் அந்த அளவுக்கு நேர்த்தி தெரியல. அதான் சரவணனே வர சொல்லியிருக்கேன். ஆனா அவன் முடியாதுன்னு சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரவண இங்க வரானா?
அடடா, சரவணன் இங்க வர்றது இவகிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சோம், அதை நம்ம வாயாலேயே சொல்லிட்டோமே.
அப்பா சொல்லுங்கப்பா.
ஆ ஆமாம்மா, நான் தான் நேர்ல பேசணும் வான்னு சொல்லியிருக்கேன்.
அப்புறம் என்னப்பா, சரவணனுக்கு இதான் வேலைன்னு சொன்னீங்கன்னா அவன் செஞ்சு தர போறான். அப்புறம் என்ன இதுல உங்களுக்கு யோசனை? நீங்க என்ன அவனுக்கு பிடிக்காத ஆளா இல்ல விரோதியா? ஏன்பா இப்படி யோசிக்கிறீங்க? என்னைக்குமே அவன் உங்களை முதலாளியா தானேப்பா நினைப்பான்.
எங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்னு தெரியாம பேசிட்டு இருக்க ரம்யா. உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சதுக்கு அப்புறம் அவன் என்ன முதலாளியா இல்லை மனுஷனா கூட மதிக்கிறது இல்லை.
அப்பா, நீங்க கேட்டா சரவணன் கண்டிப்பா பண்ணுவான்.
ஆ
வேணும்னா நான் கூட ஒரு வார்த்தை சொல்றேன், என்ன ஓகேவா?
ஐயோ அதெல்லாம் வேணாமா, நானே சரவணங்கிட்ட பேசி சம்மதிக்க வச்சுக்கிறேன். நீ இதுல தலையிட வேணாம்.
ஆமா, நீ எங்கேயோ வெளியில போகணும்னு சொல்லிட்டு இருந்தல்ல, நீ கிளம்பு.
அ, பரவாயில்லப்பா. அ, சும்மா ஃப்ரெண்டை மீட் பண்றதுக்காக தான் போறேன்னு சொன்னேன். அ, இன்னொரு நாள் கூட பாத்துப்பேன்ப்பா. நான் வீட்லயே இருக்கேன்.
ஆ, நீ வரேன்னு சொல்லியிருக்க, உன் ஃப்ரெண்டு உன்னை எதிர்பார்த்துட்டு இருப்பா, அவளை ஏமாத்தக்கூடாது. நீ முதல்ல கிளம்பி போற வழிய பாரு.
அ, ம், சரிப்பா. ம் ம்
மா, எங்கம்மா இந்த பக்கம் மேல போயிட்டு இருக்க?
ஆ, ஃப்ரெஷ்ஷப் ஆகி ரெடி ஆயிட்டு தானேப்பா போகணும். ஆ, விட்டா நீங்களே என்ன கொண்டு போய் விட்டுருவீங்க போல. அ,
அண்ணே,
வாமா அபிராமி.
எப்படின்னு இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. வா சரவணா.
வணக்கம் முதலாளி.
என்னப்பா, நான் உன்னை வர சொன்னா நீ அபிராமியும் கூட கூட்டு வந்திருக்க?
அவன் ஒன்னும் கூட்டிட்டு வரலண்ணே, நான் தான் உங்களை பார்க்கணும்னு கிளம்பி வந்தேன். ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன, முதல்ல ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
எதுக்குமா இது?
சின்ன பையன் செந்திலுக்கு கடவுள் புண்ணியத்துல வேலை கிடைச்சிருச்சுன்னு. இன்னைக்குதான் முதல் நாள் வேலைக்கு போயிருக்கான். அதான் உங்களை நேர்ல பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ, நல்ல விஷயம் அபிராமி. சரவணனுக்கு பெரிய இடத்துல சம்மந்தம் கிடைச்ச மாதிரி செந்திலுக்கும் பிரமாதமான வேலை கிடைச்சிருக்கு.
ஆமாண்ணே.
உன் குடும்பத்துக்கு எல்லாமே நல்லதாவே நடக்குது பாரு. சீக்கிரமே ரேணுகாவுக்கு ஒரு பையனை பார்த்து கல்யாணத்தை முடிச்சிட்டா உன் கடமை மொத்தமா முடிஞ்ச மாதிரி இருக்கும். என்ன சொல்ற?
அதையும் நீங்களே பார்த்து சொல்லிட வேண்டியதானே முதலாளி. யார் யாரோட சேர்ந்தா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீங்க தான் கரெக்டாக முடிவெடுப்பீங்களே முதலாளி. அதான் சொன்னேன்.
ஆமாண்ணே, ரேணுகாவுக்கு ஏதாவது நல்ல வரன் வந்தா சொல்லுங்க, பேசி பார்க்கலாம்.
சரிம்மா.
ஆ, ரம்யா மேல தானே இருக்கா?
அவ வெளியில போறதா?
ஆ, வெளியில செருப்பை பார்த்துட்டு தான் வரேன். அண்ணே, செந்திலுக்கு வேலை கிடைச்ச விஷயத்த சொன்னா அவளும் ரொம்ப சந்தோஷப்படுவானே. நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
அபிராமி
சொல்லுங்க முதலாளி, என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
சொல்றேன், வா அப்படி உட்காந்து பேசலாம். உக்காருப்பா. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வராரு, அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாரு. அவர் வந்த உடனே என்னன்னு தெளிவா சொல்றேன்.
ம்.
யாரு யாரோட சேரணுங்கிறது ஆறறிவுள்ள மனுஷன் முடிவு பண்றது கிடையாதுமா. பேரறிவுள்ள அந்த எம்பெருமான் முடிவு பண்றது. நமக்கு மேல உள்ள சக்தி தான் நம்ம வாழ்க்கைய தீர்மானிக்கும். அத நீ புரிஞ்சுக்கிற நேரமும் வரத்தான் போகுது.
அவங்க என்னடானா நானும் சரவணனும் திரும்ப சேருவோம்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி ஏதோ ஒரு வேலை விஷயமா அப்பா சரவணனை வீட்டுக்கே வர சொல்லிருக்காரு. இத்தனை நாளா எதுக்கும் சரவணனை கூப்பிடாதவரு இப்ப எதுக்காக கூப்பிடணும்? இது எதேச்சியா நடந்ததுன்னா அந்த அம்மா ஏன் அப்படி சொல்லணும்?
கவலைப்படாத, இதெல்லாம் கொஞ்ச காலம்தான். நீ இழந்தது சீக்கிரமே உனக்கு திரும்ப கிடைக்கும்.
ஒருவேளை அவங்க சொன்னது உண்மையா? அப்படி அது உண்மையாகிற பட்சத்துல பல பிரச்சனைகள் வெடிக்குமே. ஒன்னும் புரியலையே, ஒரே குழப்பமா இருக்கு. ஏன் தான் என் லைஃப்ல இப்படிலாம் நடக்குதோ தெரியலையே. கடவுளே.
ரம்யா,
அத்தை குரல் மாதிரி இருக்கு.
ரம்யா, ரம்யா, எங்க ரம்யாவை காணோம்? ரம்யா,
யாரு?
நான் தான் அபிராமி.
அத்தை, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். டூ மினிட்ஸ்ல வந்துடுறேன்.
சரிம்மா.